ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் நான் இருக்கேன், அந்த பக்கம் அவர்.
ஆமாம், எப்படி இருக்கீங்க?
ஓகே,
ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு கமெண்ட் செக்ஷனுங்க. ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட பிளாக்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ்லாம் வந்து எங்களால் வந்து எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் சில கமெண்ட்ஸ்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி சில கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். அந்த கமெண்ட்ஸ் என்னென்னது பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிரமம் கொடுக்காம கமெண்ட்ஸ் வந்து நான் படிக்கிறேன், ஓகேவா?
சூப்பர். நீ என்னென்ன கமெண்ட்ஸ் சொல்லு, யார் கமெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்றத பேரை சொல்லு, அவங்களுக்கு நான் ஒரு ரிப்ளை கொடுக்குறேன்.
ஓகே,
அதே மாதிரி எந்த வீடியோக்கு கொடுத்தாங்கன்றதை மென்ஷன் பண்ணு.
இப்போ நான் படிக்க போகிற கமெண்ட்ஸ் எல்லாமே டைமண்ட் பிளாக் நம்ம போட்டோம்லம்மா, அதுக்குரிய கமெண்ட்ஸ் மட்டும்தான்.
லாஸ்ட்டாக போட்ட பிளாக். சூப்பரு. கழுவி கழுவி ஊற்றிருக்காங்களா என்ன?
ஓகேவா?
இல்லை இல்லை.
கழுவி கழுவிலாம் ஊத்தலமா, நம்ம என்னதான் டைப்பிங்ல ரிப்ளை போட்டாலும் புரியாது அண்ட் அது கரெக்டாக போய் சேராது இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதனால நம்ம அதை வந்து ஓரலாகவே சொல்லிடலாம் அப்படிங்கிறது.
வெரி குட் வெரி குட். நீ கமெண்ட்ஸை படி, நான் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்.
ஓகே, நான் இது வரைக்கும் இவங்க கமெண்ட்ஸ்லாம் பார்த்தது கிடையாது.
ஓகே.
இவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணுறாங்க.
ஓகே, அப்போ புதுசாக வராங்க நம்ம சேனலுக்கு.
ஆமாம், இப்போ நான் எடுத்ததுலேயே வந்து ஒருத்தரை தவிர மற்ற எல்லாருமே புதுசாக இருக்காங்க எனக்கு.
சூப்பர்.
ஓகேவா? இவங்க கமெண்ட்ஸ் முன்னாடி நான் வாசித்த மாதிரி எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, வாங்குறதெல்லாம் முக்கியம் கிடையாது, போட்டு அழகு பார்க்கணும், அப்புறம் மருமகளுக்கு கொடுங்க, அப்புறமா மருமகளுக்கு கொடுங்க, இருக்கும்போது ஏன் கவரிங் போடுறீங்க, எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க.
ஓகே, அந்த மெசேஜையும் அந்த வீடியோவில் வந்து நீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடு.
நான் வைக்கிறேன்.
அவங்க பேர் என்ன சொன்னேன்?
சீதா மாலை நினைக்கிறேன், இல்லை சீதா மலை.
சீதாமலை.
ஓகே.
சீதாமலை சிஸ்டர், ரொம்ப ஹாப்பி. நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க போல இருக்கு எங்கள் சேனலுக்கு. Welcome. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் போட்ட கமெண்ட்டுக்கு. நீங்கள் போட்ட கமெண்ட் வந்து ரொம்ப வேலிட் கமெண்ட். ஒரு விஷயம், நீங்கள் புதுசாக வந்ததுனால எங்களை பற்றி தெரியலைன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் நாங்கள் சொல்லிடுறோம். நாங்கள் இருக்கிறது வந்து யூஏஇயில் இருக்கும், அரப் கண்ட்ரியில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸு அந்த மாதிரியான கெட் டுகெதர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ரொம்ப 6 மாதத்துக்கு ஒன்று, வருஷத்துக்கு ஒன்றுன்னு தான் நாங்கள் வெளில தான் போகிறது. இப்போ நீங்களாம் வந்து ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு காது குத்தல், வளகாப்பு, சீமந்தம், கல்யாணம், அது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும். எங்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து ஃபங்க்ஷன்ஸ் கிடையாது. அதனால தான் வந்து எங்களால் போட முடியல. ரெண்டாவது, அந்த விளாக்லேயே வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் எப்போ வாங்கணும்னு சொல்லிட்டு. அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஏஜ், எங்கள் கூட ஒர்க் பண்ணுற எல்லா சபார்டினேட்ஸ் வீட்லேயே வந்து சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்கும் நிறைய. அவங்களுக்குலாம் வந்து பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக போகும். அப்போ போகும்போதெல்லாம் ஜென்ரலாக வந்து மற்றவங்க போடுற ஆர்னமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பி ஒரு இது வரும் இல்லைங்களா, இதை இதே மாதிரி வாங்கி போடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்கின கலெக்ஷன்ஸ் தான். அதுக்கப்புறமா இப்போ அவங்களுடைய பசங்க எல்லாம் வந்து காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. இப்போ அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் வரல. ஸோ அந்த ரீசனால தான் எங்களால் அந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட முடியல. எங்களால் கிடையாது, எங்கள் மேடத்தால் போட முடியல. அதனால் அவங்க பத்திரமா எடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் உங்கள் கமெண்ட்டுக்கு. அடுத்த கமெண்ட்.
செல்லம்மா, 2 பேர் இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க செல்லம்மா.
சொல்லுமா.
ஒருத்தங்க வந்து ஷஃபின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க போட்டிருக்காங்க.
ஓகே.
அப்புறம் இன்னொருத்தங்க வந்து சந்தியாங்கிறவங்களும் இதே கமெண்ட்டை கொஞ்சம் வேற மாதிரி போட்டிருக்காங்க.
என்ன கமெண்ட்டு?
ஜுவல்ஸு டைமண்ட் கலெக்ஷன்லாம் பாக்ஸில் வைக்கணும், நார்மல் பிளாஸ்டிக் பாக்ஸில் ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சோம்ல.
ஓகேங்க. ஓகே ஓகே, உங்கள் கமெண்ட் புரியுது.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே நாங்கள் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் அபுதாபியில் இது வந்து லாக்கர் அந்த மாதிரி ஒரு பீரோ செட்டப் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு எங்கே கன்வீனியன்ட்டோ அங்கே தான் வைப்போம். ரெண்டாவது வந்து வீடியோவுக்கு கொண்டு வரும்போது அதை வந்து நம்ம ஜுவல்லரி பாக்ஸில் போட்டு இப்போ உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குதுங்க.
ஓ, சாரி டு இன்டரப்ட் செல்லம்மா. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க எல்லா யூடியூபர்ஸுமே வந்து அந்த ஜுவல் பாக்ஸோட வந்து உட்கார்றாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து பார்த்து இவங்க வந்து ஜுவல் பாக்ஸோட வருவாங்க.
கரெக்ட். இல்லை, அதான் நான் சொல்ல வந்தேன். உங்க மைண்ட் வாய்ஸ் இப்போ தான் எனக்கு புரியுது. நீங்கள் நினைக்கிறது இந்த நம்ம ஜுவல்லரியில் ஒரு நகை வாங்கினா ஒரு பவுச்லாம் கொடுத்து அதை வந்து வெல்வெட் துணிலாம் போட்டு க்ளோஸ் அந்த மாதிரி பாக்ஸ் தானே கேட்குறீங்க. கரெக்ட் தான், நீங்கள் கேட்கறது கரெக்ட் தான். அந்த மாதிரி பாக்ஸ் போட்டு தான் இங்கேயும் எல்லா ஜுவல்லரியும் கொடுப்பாங்க. பட் அந்த பாக்ஸ் நாங்கள் வச்சுக்கிறதே கிடையாது. அதெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவோம். கன்வீனியண்டாக இருக்கும் சொல்லிட்டு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வைப்போம். ஸோ அதனால் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து காலகாலமாக வாங்கி வச்சிருந்த ஆர்னமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து அதே பாக்ஸில் மெயின்டைன் பண்ணுறதுன்றது முடியாத விஷயம். ரெண்டாவது வீடியோக்கு உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பாக்ஸில் எடுத்து காட்டுறதுக்குலாம் ஒவ்வொன்றா அந்த பவுச்சஸ்லாம் வச்சு காட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய ஷாப் நேமு, அதனுடைய அவங்களுடைய லொக்கேஷன் அதெல்லாம் வந்து வீடியோவில் டிஸ்பிளே ஆகும். அவங்க வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வரும்.
இது அதாவது இன்னர் பாலிடிக்ஸ்னு ஒண்ணு இருக்கு, அது உங்களுக்கு புரியாது.
ஆமாம்,
ஸோ எல்லாத்தையும் வீடியோலையும் கொண்டு வர முடியாது.
அதனால தான்.
சிலதை காட்டுவோம், சிலதை காட்ட மாட்டோம், அந்த மாதிரி தான்.
ரெண்டாவது இந்த விளாகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான், எங்களுக்கு காட்டணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள் தான் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி விளாக்ல கமெண்ட் அடிச்சிருந்தீங்க, இந்த மாதிரி இந்த கலெக்ஷன் போடுங்க, இந்த கலெக்ஷன் போடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த கலெக்ஷன் நாங்கள் போட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் கமெண்ட்.
செல்லம்மா, இந்த கமெண்ட் செல்லம்மா, இவங்கெல்லாம் காலையிலே போட்டாங்க செல்லம்மா.
ம் ஆ ஆ
திருடனுக்கு லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு இப்போ ஏன் ஜுவல்ஸை காட்டுறீங்க சிஸ்டர்?
சூப்பர் சிஸ்டர். அவங்க பேர் சொல்லு.
அவங்க பேர் ஸ்ரீவித்யா.
ஸ்ரீவித்யா சிஸ்டர், ரொம்ப ஹாப்பி. இதுல இருந்து தெரியுது நீங்க ரொம்ப நாளா எங்க வீடியோஸை பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு.
இல்லை, இன்ஸ்டாலையும் பார்க்குறாங்க.
உண்மைதான், உண்மைதான். நாங்க வந்து திருடனுக்கே லெட்டர் எழுதின யூடியூபர்ஸ் அப்படின்ற அவார்டு வேற வாங்கி வச்சிருக்கோம். கரெக்டு. மறுபடியும் நான் அதே தான் சொல்றேன் சிஸ்டர். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து அரப் கண்ட்ரியில் இருக்கும், யூஏஇல இருக்கும். ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி வந்து ரொம்ப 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 highly secured place to live. அதாவது இப்போ ரீசெண்டாக எடுத்த சர்வேல கூட சொல்லியிருக்காங்க, வேர்ல்டு வைடாக வந்து UAE is the fourth place which is the secured to live with family சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸை ஓப்பன் பண்ணிட்டு வெளியில் போனால் கூட ஒரு குண்டு மணி கூட நம்ம வீட்டில் இருந்தால் போகாது, அவ்வளோ செக்யூர்டு. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான இஷ்யூஸ் இங்கே ஒன்றுமே கிடையாது. அதனால தான் வந்து ஓப்பனாக வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கோம். இதே இந்தியாவில் இருந்தால் கண்டிப்பாக காட்டிக்க மாட்டோம்.
இவங்க வந்து யூரோப்பில் இருக்காங்க போல இருக்கு செல்லம்மா.
ஓகே,
இவங்க கமெண்ட்டும் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
வெரி நைஸ். அவங்க பேர்
ஓகேவா? என்னோட பேரே தான் சாய் பிரியா அவங்க பேர்.
சாய் பிரியா. ம்
Okay, sorry, it's misinformation.
ம்
யூரோப்பில் கஸ்டம்ஸ் இந்தியா விட ஸ்ட்ரிக்ட்டு.
ஓகே.
நாங்கள் இந்தியாவுக்கு எவ்வளோ வேணால் கொண்டு வரலாம், எங்களை பிடிச்சது இல்லை.
ஆ ஆ
ஆனால் ஜெர்மனிக்கு வரப்போ டூரிஸ்ட் வீசாவில் வர பேரண்ட்ஸ் கூட பிடிப்பாங்களாம்.
பிடிப்பாங்கன்னா ஏன் பிடிப்பாங்கன்னு சொல்ல வேண்டிய.
<laughs>
ஓகே சாய் பிரியா சிஸ்டர், ரொம்ப ஹாப்பி நீங்கள் வந்து கமெண்ட்ல கமெண்ட் போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து மிஸ் என்ன போட்டிருக்காங்க அவங்க?
மிஸ்இன்ஃபர்மேஷன்.
மிஸ் இன்ஃபர்மேஷன் கிடையாது சிஸ்டர். நீங்கள் வந்து அந்த வீடியோவை திருப்பி ஒரு முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிய வரும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கஸ்டம்ஸ்ன்றது என்ன அப்படின்னா, goods which is incoming to India. இந்தியாவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரும்போது தான் வந்து கஸ்டம்ஸ் செக் பண்ணுவாங்க. நம்ம இந்தியா விட்டு வெளில போகும்போது கஸ்டம்ஸ் செக் பண்ண மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜுவல்லரியை வந்து இந்தியாவிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு துபாய்க்கோ இல்லை அபுதாபிக்கோ கொண்டு வரேன்.
யூஏஇ பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொண்டு வரதுக்கான கஸ்டம்ஸ் நம்ம பே பண்ணணுன்ற நெசசிட்டி கிடையாது. Because it's UAE is a tax free country. நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் கரெக்டாக தான் சிஸ்டர். நானும் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன் யூரோப்ஸில், எஸ்பெஷலி ஜெர்மனி. Because நான் ஒர்க் பண்ண ஆர்கனைசேஷனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பெர்லின் தான் இருக்குது. ஃப்ராங்க்ஃபோர்ட் வந்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நியூரம்பர்க் வந்திருக்கேன். அது மாதிரி நிறைய டைம் நானும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி அஃபிஷியல் ட்ரிப் பண்ணும்போது நான் ஒன்றும் அவ்வளோ வேல்யூபிள் திங்ஸ்லாம் கொண்டு போகிறது இல்லை. அதனால் யூரோப்பில் ஒன்றும் பிடிக்க மாட்டாங்க. பட் நீங்கள் போட்ட ஒரு கமெண்ட்ல, ஒரு வேர்டில் மட்டும் I'm not ஒத்துக்க முடியல. காரணம் ஏன்னா, நீங்கள் ஜெர்மனில் யூரோப் விசா வச்சிருக்கிறதுனால என்ன வேணாலும் இந்தியாவுக்கு கொண்டு வரலாம், உங்களை பிடிச்சி பிடிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா?
புடிக்க மாட்டாங்க.
அது என்னால் வந்து ஒத்துக்கவே முடியல. ஏன்னா வந்து கஸ்டம்ஸ், இந்தியாவில் கஸ்டம்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் ஒய் ஆர் இசட் எந்த கண்ட்ரிலேருந்து நீங்கள் வந்தாலும் கஸ்டம்ஸ் வந்து கஸ்டம்ஸ் தான். அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. மேபி நீங்கள் வந்து யூரோப் விசா வச்சிருக்கிறதுனால ஓகே உங்களுக்கு கஸ்டம்ஸ் ஃப்ரீ ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரியான ரூல்ஸ் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். மேபி நீங்கள் செக் பண்ணீங்க. நெக்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்தியன் கஸ்டம்ஸில் போயிட்டு செக்கும் பண்ணீங்க.
செல்லம்மா, இவங்க நம்மளோட ரெகுலர் கமெண்டர்.
Wow, super.
எனக்கு இவங்கள நல்லா தெரியும்.
தெரியுமா?
ஆமா, நம்மளுடைய மீட்டப்க்கெல்லாம் வந்திருக்காங்க.
Very nice.
Femina sister.
சென்னையில் ஒரு நாள் மீட் பண்ணுமே.
<laughs> Yes, exactly.
Very good Femina sister, ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
நம்ம வீடியோக்கு இவங்க கமெண்ட் போடாம இருக்கவே மாட்டாங்க.
சூப்பர்.
இவங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அண்ணி ஒரு உண்மை சொல்லட்டுமா? எங்களுக்கெல்லாம் இந்த கலெக்ஷனை பார்த்தால் நாமளும் இது மாதிரி ஒன்னாவது வாங்க வேண்டும் என்று ஆசை இருக்கும். ஆனா உங்க சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் இவங்க இவ்வளோ வச்சிருக்காங்க அப்படின்னு பொறாமை வரும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் உள்ள வித்தியாசம், சரிதானே அப்படின்னு போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கிறது சூப்பர் அப்படின்னு போட்டிருக்காங்க.
<laughs> சிஸ்டர் ரொம்ப ஹாப்பி. இந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ண அந்த இன்சிடென்ட் தான் என் மைண்டில் ஓடுது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் நம்ம மீட் பண்ணுவோம் சிஸ்டர். ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். உங்களுக்கு மட்டும் இல்லை சிஸ்டர், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிறோம். நிறைய பேர் எங்கள் வீடியோஸை வந்து நம்ம யூடியூப்ல வந்து பார்க்குறாங்க. அந்த நிறைய பேர் அப்படின்றதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா
நண்பர்கள், நம்ம ஸ்கூல் மேட்ஸ், நம்ம காலேஜ் மேட்ஸ், நம்ம நெய்பர்ஸ், அதுக்கப்புறம் உங்களை மாதிரி ஆத்மார்த்தமான சப்ஸ்கிரைபர்ஸ், பிரியாக்காவை பார்த்து மோட்டிவேஷனாக எடுத்தவங்க, இன்ஸ்பிரேஷன் ஆனவங்க, அப்புறம் வந்து ஓகே இதெல்லாம் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லிட்டோம்.
அவங்களே சொல்லிடுங்க.
இப்போ இந்த பக்கம் போவோம். இவ எப்படி வாழறான்னு பார்ப்போம், என்ன லட்சணத்தில் வாழறான்னு பார்ப்போம். ஓ, இவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? அதுக்கப்புறம் என்ன சொல்லுமா சொல்லுவாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, இது போன்ற ஆட்களும் உள்ள இருக்காங்க.
எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, எல்லாருமே இந்த வீடியோஸை பார்க்குறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இலைமறை காய்ன்ற மாதிரி தான் வந்து எல்லாத்தையும் நாங்கள் காட்ட முடியும். இது வந்து ஒரு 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 இந்த மாதிரியான வீடியோஸ் நாங்கள் போடுறோம் அப்படின்னா அதில் வந்து பல நோக்கங்கள் இருக்குது. ஒன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு திங்கு நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க, அதனால நாங்கள் அந்த வீடியோஸை போடுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க சொன்னாங்க பாருங்க, இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறவங்க ஒரு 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 குரூப்பாக இருந்தாலும், இவங்களாம் என்ன வளர்ந்துட்டாங்க லைஃப்பில் அப்படின்னு பார்க்குற ஒரு குரூப்னு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ இருக்கணுன்ற ஒரு ஆசையில தான் வந்து இதெல்லாம் போகிறது வந்து. ஏன்னா இப்போ நான் மறுபடியும் அதே பாயிண்ட்டுக்கு வரேங்க, இதுக்கு முன்னாடி பண்ண பாயிண்ட். இப்போது நம்ம வந்து லைஃப்பில் வந்து நல்லா இருக்கும், ஒரு ஒரு நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கும் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
ஊரில் இருந்தால் நான் சொல்கிறேன், ஊரில் இருந்தால் என்ன பண்ணுவோம், ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு கெட் டுகெதருக்கோ இல்லை ஒரு பார்ட்டிக்கோ போகும்போது நல்லா ஒரு கிராண்டாக ட்ரெஸ் பண்ணி நல்ல ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு காரில் போய் இறங்கி அப்படின்றத நம்ம காட்டுவோம். அந்த மாதிரி காட்டணும்னா
இதுதான் வந்து வளர்ந்ததுக்கான அடையாளம்.
ஆமாம், இது வந்து காமனாக நம்ம காட்டுவோம்.
இது
ஆனால் எங்களால் பண்ண முடியுங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா, நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஸோ எங்களால் வந்து அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியல. அதனால் இந்த மாதிரி வீடியோ மூலியமா அந்த மாதிரி மக்கள், எந்த மாதிரி மக்கள் எங்களை பார்த்து ஓ அப்படின்ற மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 சுருக் அப்படின்னு கொடுக்கணும், பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த வீடியோவும் போட்டோம்.
பதிலடி.
இது தப்பு தான், இதெல்லாம் பண்ணக்கூடாது தான். எங்கள் மனசை ஆத்துறதுக்கு நாங்கள் அந்த மாதிரி சொல்லிக்கிறோம். ஓகேங்களா?
இல்ல, இத வந்து யாருமே நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல எடுக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே ஓடுறதும் உழைக்கிறதும் எதுக்கு? 4 பேர் நம்மள பார்த்து இப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் நம்ம ஓடுறோம், உழைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்காக தான் ஓடுறோம். அது வந்து என்ஆர்ஐஸ்க்கே உள்ள வலிங்க. அது வந்து ஒரு சிலருக்கு புரியாதுங்க.
ஆமாம். இல்லை, நீங்கள் இப்போ எங்களுடைய பழைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து ஓகே, நாங்கள் வந்து we are not born in silver spoon அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆமா.
நானும் கஷ்டப்பட்டு நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டு அப்படியே தடுக்கி கீழே விழுந்து உருண்டு கிரண்டு எழுந்து இப்போ ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஸ்டாண்டர்டில் நிற்கிறோம்னு வச்சுங்களேன். ஆனால் நாங்கள் நிற்கிற ஸ்டாண்டர்டை வந்து நிறைய பேர் கண்கூடா நேரடியாக பார்க்க முடியல. அவங்களுக்குலாம் காட்டணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. ஏன்னா வந்து ஒரு சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் நம்மளை வந்து ட்ரீட் பண்ணாங்களே, நிறைய அந்த இன்டர்வியூ பண்ண தெரியும், நம்ம பழைய கதைக்கு நான் போகல. அவங்களுக்குலாம் வந்து இதெல்லாம் காட்டணும் ஃபஸ்ட்டு. நாங்களும் ஓகே, நாங்களும் ஒரு லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. எனிவே ரொம்ப thanks உங்கள் கமெண்ட்டுக்கு. அடுத்த கமெண்ட்டு.
செல்லம்மா, இவங்களும் யாருன்னு எனக்கு தெரியாது செல்லம்மா.
ம்
ஓகேவா? ஏன்னா பேர் எனக்கு புதுசா தான் இருக்கு.
ம் அனு.
அனு அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட ஐம்பொன் பேங்கிள் இருக்கு.
ம்
ஜஸ்ட் 800 ருபீஸ் தான்.
ஆஹா, சூப்பர்.
இதை விட ஷைனா இருக்கும். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அதுதான் டைமண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஓகே சிஸ்டர், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஐம்பொன் அது அடுத்த கமெண்ட்ல நீங்கள் போடுங்க கொஞ்சம், எங்கே வாங்குனீங்க, அந்த ஷாப் நம்பர்லாம் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நானும் வரும்போது வாங்கிக்கிறேன் நான். ரெண்டாவது வந்து உங்களுக்கு தெரியும், அன்கட் டைமண்ட்ஸு வந்து ஷைனிங்காக மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லைன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி கேட்டகரி தான் அது. இட்ஸ் டிபெண்ட்ஸுங்க, ஒவ்வொருடைய மேக்கு ஒவ்வொருடைய டைப்பில் வந்து நிறைய இருக்குது. இன்னொன்று ஒரே ஒரு விஷயம் சிஸ்டர், இப்போ இருக்க ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா dull finishing, matte finishing jewellery வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஃபேஷனாக இருக்குது.
ட்ரெண்டிங்.
இப்போ அந்த மாதிரி ஒரு கேட்டகரி வச்சுங்களேன். அது
ராஜா அப்படின்னு சொல்லிட்டு, சேவிங்ஸ்னு சொன்னீங்க அப்படின்னா டைமண்ட் ஏன் வாங்குறீங்க?
ராஜா. ம்
நிறைய பணம் வச்சிருக்கீங்களா அக்கா?
<laughs> ராஜான்றவர் பிரதர் தான் இருப்பார். பிரதர், நீங்கள் அந்த வீடியோவே வந்து ஓ சிஸ்டர் தானா?
இல்ல பிரதர் இல்ல, இவங்க சிஸ்டர் தான்.
ஓகே, ராஜா சிஸ்டர். அந்த ராஜா ஐடிலேருந்து அந்த சிஸ்டர்.
இல்ல இன்னும் கூட கொஞ்சம் பேர் இருக்கு. நான் தப்பா வாசிச்சிருவணும்ட்டு நான் வந்து வெறும் ஃபர்ஸ்ட் நேம் மட்டும் எடுத்துட்டேன்.
சிஸ்டர், நீங்கள் அந்த வீடியோவே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஒவ்வொன்றும் அந்த கல் ஐட்டமும் சரி, டைமண்ட் ஐட்டமும் சரி, நான் கிளியராக மென்ஷன் பண்ணேன். இதெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு சேவிங்ஸ் கிடையாது. யாரெல்லாம் இதை வாங்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் அந்த வீடியோவில். டவுட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ திருப்பி போய் பாருங்க. இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா பேசிக் ரெக்குயர்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ண பிறகு தான் இந்த மாதிரி வாங்கணுன்றது மக்களுக்கு தெரியும். ஓகேங்களா?
இல்ல அதை நம்ம சொல்லிட்டோம்.
சொல்லியிருக்கோம்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இதை எடுக்காதீங்க.
நீங்கள் அந்த வீடியோவை மறுபடியும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஆன்சர் அதிலே இருக்கு.
எனக்கு செல்லம்மா எல்லா கொஸ்டினும் முடிஞ்சிருச்சு செல்லம்மா.
Very nice. ம்
ஒன்னே ஒன்று மட்டும் ஓவராலாக நான் இதை சொல்கிறேன், ஓகேவா?
ம் ஓ, அப்போ நீங்கள் பேச போறீங்க இப்போ.
அதாவது நிறைய வீடியோஸ் நிறைய இல்லை செல்லம்மா, இது கமெண்ட் செக்ஷன்லேயே நான் பார்த்துருக்கேன்.
ஆ
சும்மா ஜஸ்ட் லைக் that நம்ம ரிவ்யூ பண்ணுவோம்ல, அப்போது வந்து இந்த ஒரு விஷயத்தை நான் ஓவராலாக அப்சர்வ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்
என்னன்னா, நம்ம ஒரு ஆங்கிள்ல வீடியோ போட்டிருப்போம்.
ஆமா.
புரிதல் அப்படிங்கிறது வேற ஆங்கிள்ல இருக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ ரீசன் என்ன அப்படின்னா, பார்க்குற மக்கள் வந்து பல ரகமான மக்கள்.
ம்.
எல்லாருக்குடைய வியூ ஆஃப் ஃபோக்கஸ் வந்து ஒரே பாயிண்ட்ல இருக்கணுன்ற நெசசிட்டி கிடையாது. அது காமன் தான்.
ம்.
ஆனா அதனால தான் இந்த மாதிரி நம்ம வீடியோ போட்டு எக்ஸ்பிளனேஷன் பண்றோம். நீங்க பார்க்குற கண்ணோட்டம் கிடையாது, இது வேற கண்ணோட்டம் அப்படின்னு சொல்றது காரணமே அது இதுதானே.
ம். ஆனா ஆக்சுவலா 90% பெர்ஃபெக்ட்டா புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு 5% மட்டும் தான் வந்துட்டு ஓகே.
ஆமா.
அது வந்து நம்ம அவங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொன்னாலும் புரியாதுங்கிறதுக்காக ஓரலாவே ஒரு
இல்லைங்க, உண்மையாவே வந்து கமெண்ட்ஸ் நான் மறுபடியும் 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 இந்த பாயிண்ட்டை வந்து நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்றேன். நீங்க போடுற கமெண்ட்ஸ் எல்லாமே நான் பார்க்கலங்க, அவங்க பார்த்துருவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வந்துடும். இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா கமெண்ட்ஸுமே வந்து பார்த்துடுறாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் எங்களுக்கு வந்தது. கமெண்ட் பண்ணுங்க, நீங்களா கமெண்ட் பண்ணுங்க. நீங்களா கமெண்ட் பண்ண பிறகு தான் வந்து எங்ககிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட்ஸ், எங்ககிட்ட இருக்கிற லேகிங்ஸ், இது எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு எங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஒரு கொஸ்டின் இதுல வைக்கிறேன் செல்லம்மா.
கேளுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரொம்ப நாளா கோல்ட் கலெக்ஷன் கேட்டாங்க, போட்டோம்.
ஆமாம்.
அப்புறம் அவங்க டைமண்ட் கலெக்ஷன் கேட்டாங்க, நம்ம போட்டோம்.
ஐயோ, அடுத்ததுல எதுவும் கேட்டுறாதீங்க.
இரு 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 கேக்குறாங்க இருக்கு. ரிங் கலெக்ஷன் போடுங்க, ஜிம்கி கலெக்ஷன் போடுங்க, சாரி கலெக்ஷன் போடுங்கன்னு. இப்போ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்த பிறகு போதும், நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிப்போம், இவங்க கேக்குறாங்கன்னு நம்ம போட்டோம்னா
<laughs> சரி, அதாவது ஒரு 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 பர்சன்டேஜ் வச்சுக்கங்களேன். மெஜாரிட்டி என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கப்புறமா வந்து அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
ஓகே. இப்போதைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணுவோம்.
<laughs> பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில் பார்த்ததுக்கு. அஸ்வின் இல்லைன்றதுனால நான் தனியாக உட்காந்துட்டு இருக்கேன். கேமராக்கு பின்னாடி அவங்க உட்காந்துட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமாக வந்து
கேமராமேனோட கஷ்டம் இப்பதான் பஸ் புரியுது.
<laughs> ஊரில் வந்து உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்குமா அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக வரும்.
புலி வருது புலி வருது சொல்லுவாங்க, புலி கூட வந்துரும் பாஸ். ஆனா நீங்க ஊருக்கு வர்றது நடக்க மாட்டேங்குது. சரி, ஓகே.
ஆண்டவன் அருள் இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களை நான் சரவணன். பாய் பாய்.